மழையின் காரணமாக காட்டாற்று வெள்ளம் அடித்து செல்லும் காட்சி. இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி திருவட்டார் அருவிக்கரை கீழ்ப்பகுதி. இங்கே ஒரு சாமியார் வாராரன் தெரிகிறது. அவர்களிடம் கேட்டு பார்ப்போம். ஐயா வணக்கம். இன்னைக்கு வேலை இல்லையா சாமி?
இல்லை.
இல்லை. எப்படி, என்ன வேலை? பூசாரி வேலையா நீங்கள் பார்க்கிறது?
ஒரு நம்ம வேலையை போகிறோம், வே மழையில வேலை இல்லாத கிடக்கும்.
ஓ, மழையில் வேலை இல்லை.
இல்லை.
என்ன வேலை?
கொத்த வேலை, கொத்தமரம் கையாள்.
கொத்தனார் கையாள்.
ஆமாம்.
இப்போ கையாள் நல்ல ஆஃபர் இல்லையா?
அப்புறம் வந்து வேலை கிடையாது, மழை பெய்யாத இல்லை,
வேலை இல்லையா? கல்லுக்கட்டு வெளியில் உள்ள வேலை இல்லைனாலும் வீடுகளுக்கு உள்ள தேக்கிய வேலையெல்லாம் செய்யலாம் இல்லையா?
ஒரு வேலையும் கிடையாது.
ஒரு வேலையும் இல்லையா? சரி, இந்த இந்த ஊரில் தண்ணி இந்த மழை நேரத்தில் இது மறைஞ்சு பாயுமா?
மறைஞ்சான் பாயும்.
மறைஞ்சு பாயும். அப்போ ஆபத்தில் இங்கே யாரும் வர முடியாது இல்லையா? சரி, இது மறுகால் தண்ணி திறந்து விட்டாச்சா?
மறுநாள் தண்ணி இதுவரை துவக்கலையே.
மறுகால் திறக்கல.
இல்லை
உங்கள் அறிவில் இதில் இருந்து யாராவது தண்ணி அடிச்சிட்டு போயிருக்கா ஆட்களை?
இல்லை, இதுவரை போயிட்டு
யாரையும் போனதில்லை. இங்கே வெளியூர்லேருந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து நீங்கள் தடுப்பீங்களா? அங்கே கம்பு தான் வச்சு கட்டுவீங்களோ?
நான் சொல்லிடுவோம், இந்த இங்கே வரக்கூடாதுன்னு.
உங்க வரக்கூடாது. ஏன்னா தெரியாத ஆள் வந்தால் சிக்கலாயிரும் இல்லையா? ஏன்னா மழையில் எல்லாருமே எச்சரிக்கையாக இருக்கணும், அப்படிதானே? நமக்கு உள்ளூரில் உள்ள பேயும் வெளியூரில் உள்ள தண்ணியும் ஆபத்து, அப்படிதானே? ஒரு பழமொழி உண்டு இல்லையா?
ஆமாம். ஆ ஆமாம்.
அப்படிதானே?
ஓ வேறு ஒன்றும் இல்லை.
வேற ஏதாவது பழமொழி உண்டா? சரி, உங்கள் வாழ்க்கை தரான் எப்படி போயிட்டுருக்கு?
ரொம்ப மோசமாக போயிட்டு.
ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கா? வேலை இல்லாதனால மோசமா?
ம்.
வேலை இல்லைனாலுமே இன்னைக்கு இலவச அரி கிடைக்குது இல்லையா?
அரி கிடச்சா நம்ம தின்ன முடியுமா?
அரி கிடைச்சா தின்ன முடியாதா?
இருபது அரி தரத்து நம்ம ஜீவிக்க முடியுமா?
ஆ, ஓ அப்படி இல்லையா?
பிள்ளைகளை பொண்டாட்டிகளை படாது.
ஆ, மனைவிக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குமே இப்போ?
தரலையே.
தரலையா? எழுதி கொடுத்தீங்களா?
ஆமாம், வரலை.
எழுதி கொடுத்தா என்னாச்சு? தரலையா? என்ன நிறைய சொத்து இருக்கா உங்களுக்கு?
சொத்து ஒன்றும் கிடையாது, சொத்து ஒன்றும் கிடையாது.
ஆ, சொத்து இல்லை. அப்போ ஏன் வரல?
வரலை.
எழுதி கொடுத்தாலே அது பிழை இருக்குமோ?
என்ன அப்படியே தோணும்.
நீங்கள் இப்போ முகாம் நடக்கும் இல்லையா? அடிக்கடி முகாம்கள் நடக்கும். அந்த முகாம்களில் போய் எழுதி கொடுக்கணும். சில தவறுகள் இருந்தால் அது கிடைக்காது. இப்போ இப்போ ஒரு முதல்வர் ஒரு இது வச்சுருந்தார் இல்லையா திட்டம், மக்களுடன் முதல்வர்னு ஒரு கூட்டம் தானே இல்லையா? அதுல எல்லாம் மனு கொடுத்தீங்களா?
அதுலேயும் கொடுத்தா இதுவரை வரல.
வரலையா? அப்போ இனி அடுத்த செக்ஷனில் வரும், வரதா சொல்லியிருக்கு. சரி, வேற இந்த ஊருடைய சிறப்பு செய்தி ஏதாவது இருக்கா?
நல்லா இருக்கு ஊர், நல்ல ஊர் தான்.
ஆ, ஊர் நல்லா இருக்கு.
ஆமாம்.
பழைய காலத்து புராண கதை ஏதாவது தெரியுமா?
பழைய கதை ஒன்றும்.
அந்த காலத்து என்ன படிச்சியா நீ?
ஆதிசம் இங்கே, ஆதிசம் இங்கே தான் ஆறாட வருவார்.
ஆ, எப்படி?
அப்போ ஆதிசம் கோவிலில் ஆறாட அந்த பாலத்தில் வருவார்.
ஆ, ஓ அதில் இல்லையா?
அதில் தான் ஆறா ஆறாட்டம் ஆறாட்டம் இங்கே தான்.
ஆறாட்டு ஆறாட்டுதுலையா? ஆ, ஆறாட்டு இங்கே.
ஆ, அது மூவாயிரத்தி மூ பங்குனி மாதம்.
அப்போ கீழே அங்கே அந்த அந்த ஓ பங்குனி மாதம். அப்போ ரெண்டு ஆறாட்டு உண்டா?
ஓ, அல்பத்தி பங்குனி.
ஓ ஓ அல்பசி இங்கேயா? ஆ, பங்குனி அங்கேயா? அப்போ முன்னால் கம்பக்கட்டெல்லாம் உண்டாയിരുന്നു இல்லையா திருவட்டாரில்?
உண்டு.
இப்போ உண்டா? எப்போ நீ எப்போ திருவிழா?
என்ன அஞ்சா உற்சவம்
அஞ்சாவது வருஷமா? நான் கோயிலை சுற்றி தான் மாறேன், எங்கள் பக்தர்களை வந்து காணவில்லையே.
கோவிலுக்குள்ள கிடப்பான். என்ன கொடியாறும் அஞ்சா கிருஷ்ணன் கோவில் கொடியாறும்.
ஓ, என்ன கிருஷ்ணன் கோயில் கொடியா?
ஆமாம்
சரி, அப்போ அன்னதானம் டெய்லியும் உண்டா?
ஆமாம்.
அன்னதானம் உண்டு. இப்போ வேலை இல்லைன்னா கோயிலில் அன்னதானம் சாப்பிடலாம்.
நான் கோவிலுக்கு போய் நம்ம அதை வேலைக்கு போனால் நம்ம போக முடியுமா?
ஓ, வேலைக்கு போனால் போக முடியாது. வேலை இல்லாத நேரத்தில் அன்னதானம் சாப்பிடலாம். அது டோக்கன் வாங்கணும் இல்லையா?
ஆ டோக்கன்
எத்தனை எத்தனை டோக்கன் ஒரு நாளைக்கு?
டோக்கன் நமக்கு ஒரு ஆள் வந்து ஒரு டோக்கன் தரும். எத்தனை கொடுத்தா நமக்கு தெரியாது.
மொத்தத்தில் நூறு இருநூறுன்னு அப்படி இருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும். தெரியாது இல்லையா? சரி, இந்த ஊருடைய சிறப்புகள் வேறு ஏதாவது தெரியுமா?
ம்
ஒன்றும் இல்லை. திருவட்டாறுன்னு சொன்னாலே ஒரு பெருமையான ஊர் இல்லையா?
நல்ல ஊர் வந்த ஊர்.
ஆதி காலத்திலே ஒரு ஒரு காலத்துலேயும் தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது. தண்ணியை பார்த்தாலே குளிக்கணும்னு தோணுது. ஆனால் இதில் தெரியாமல் இறங்கினா சிக்கல் தான் இல்லையா? நீங்கள் குளிக்க இதில் குளிப்பீங்களா, எங்கே குளிப்பியா?
நம்ம குளிக்க கடவு இதான்.
ஓ, இந்த அந்த இடமா?
நான் ஈடு ஈடு இப்போ தண்ணி அப்படி போகிறோட இப்போ கோயிலுக்கிட்ட குளிக்கும்.
ஆ, ஓ, தண்ணி இங்கே போ இங்கே போ குளிக்கக்கூடாது. இப்போ நீச்சல் தெரிஞ்சாலும் இங்கே குளிக்கிறது அடிச்சுன்னு போயிடும் இல்லையா?
கோயில்கிட்ட குளிக்கும்.
அப்போ அந்த பக்கமா அங்கேயா?
ஆ
அந்த இடம் இல்லையா? ஆ, அப்போ அந்த இடத்துல தண்ணி இழுப்பு குறவா? இந்த இழுப்பு குறவு இல்லையா?
ஆமாம்.
சரி, நம்ம இவர் இங்கே குடிகொண்டிருக்க சாமியை பேர் என்ன? ஆதிகேச பெருமாளா?
ஆதியத்த பெருமாள் இருக்கும், முத்தாரம்மா இருக்கு, ஜடாதீஸ்வரன் இருக்கார், சிவன்.
ஆ, ஜடாதீஸ்வரர். சரி, எல்லாரும் உண்டு. அவர்களை பற்றி புராண கதைகள் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஒன்றும் தெரியாது. அந்த காலத்தில் என்ன படிச்சிய?
நான் ஏழு
ஏழாம் கிளாஸ். ஒன்றும் படிக்காத ஆளே நல்ல புலவர்களாக இருக்கு இல்லையா? அப்படிதானே?
ஆமாம்.
சரி சரி, இதா இதை நான் யூடியூப் சேனலில் போடுவேன், என்ன பாருங்க. இங்கே இதை மாதிரி செல்லு இருக்கா?
செல்லு வீட்டில் கிடாது.
இந்த மாதிரி செல்லு இருக்கா? அதில் Pon Suresh Rajan நடித்தா வரும் என்ன?
அதான் டிவியில் போடுங்கோ.
ஆண்ட்ராய்டு டிவியில் பார்க்கலாம். சரி, ஒரு பாட்டை ஏதாவது பாடுவீங்களா? சினிமா பாட்டு பா பாடுவீங்களா? ஆ, நானும் பாடுவேன், ஒரு பாட்டு பாடுவோம்.
ஆ
யாருடைய படம் அதிகமாக பார்ப்பிய?
நான் ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்தா? ரஜினி ரசிகர். சரி, தலை தலைவருடைய ஒரு பாட்டு நல்லா பாடுங்க. எந்த படம் நல்லா பிடிச்சோம் தலைவருடைய படத்தில்?
வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன்
ஆ ஆ வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே, நாம் பிறந்தது அழுதிடத்தானா விதியே சரிதானா?
பாத் இன்னும் இல்லை. அப்படியாண்ணா? ஆ
அப்படிதானே? பாடுங்க பாடுங்க தலைவரே, நானும் பாடுவேன், சேர்ந்து பாடுவோம்.
வானத்தை பார்த்தேன் பூமியை பார்க்கவில்லை பார்த்தேன்
மனுஷனை இன்னும் பார்க்கலையே விதியே சரிதானா?
பார்த்தேன். எப்படி?
ஆ, நல்லா இருக்கு அந்த பாட்டு.
ஆ
ஃபுல்லாக தெரியாது இல்லையா?
பாட்டு நான் மறந்துட்டேன்.
மறந்துட்டு இல்லையா?
நான் ரஜினி மந்தம் தான் மந்தம் தான்
ஆ, ரஜினி மன்றம் தான், மன்றம் தான், ஆனால் பாட்டு மறந்து.
பாட்டு மறந்து.
லாஸ்ட்டாக ரஜினி தலைவருடைய பாட்டு எந்த படம் பார்த்தியா? கடைசியாக பார்த்த படம் அது?
இந்த இது அண்ணாமலை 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 விளையாடப்படம்.
அண்ணாமலை அதெல்லாம் பழைய படம். இப்போ லாஸ்ட்டாக வந்ததில் எந்த படம் பார்த்திய?
இப்போ குஷி பார்த்தோம். குஷி
குசியா? குசின்னு அவருக்கு இல்லையே படம். ரஜினியுடைய படம் லாஸ்ட்டாக எந்த படம் பார்த்திய?
குஷியா என்ன வேணுமே?
ஆ, குசி இல்லை, இப்போ வந்தது கூலி.
குஷி குஷி கூலி கூலி கூலி.
கூலி பார்த்தீங்களா?
ஆமாம், கேட்டல குளுத்துறேன் குளுத்துறேன்.
ஐயோ, எங்கே பார்த்தியா? தேட்டர்லையா? ஆ, அப்படியா? நானே பார்க்கல, அப்போ நீங்கள் பார்த்தாச்சு. ஆ, டிக்கெட் உண்டு.
உன்னால டிக்கெட் உண்டு இல்லை?
டிக்கெட் எத்தனை ரூபாய் இப்போ?
இப்போ எல்லாம் பரவாயில்ல இல்லை.
ஆ,
அண்ணன் நாங்கள் பார்க்கும்போது எங்கே ரசீர் பண்ணுறதுக்கு முந்நூறுரூவா நானூறு அஞ்சூறுரூவா டிக்கெட்.
ஐயோ, ரசிகர் மாதிரி அஞ்சூறு ரூபாயா?
படம் இறங்கணும் பார்த்தாச்சு.
அஞ்சூறு ரூபா எடுத்து படம் பார்க்கணுமா? பார்த்தாச்சா?
ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டு கடை பார்த்தாச்சு.
ரெண்டு படம் பார்த்தாச்சா? அப்போ ஆயிரம் ரூபா காலியா?
ஆ, அந்த டிக்கெட்டு நமக்கு முதல் டிக்கெட்டு பைசா ரசீர் தான் ஃப்ரீ.
ஆ ஆ,
ரெண்டாவது பார்த்தா இது முந்நூற்றம்பது ரூபா.
அப்படியா? நானே இதுவரை பார்க்கல.
ரெண்டு கடை பார்த்தா
அப்போ நீங்கள் தலையுடைய தலைவருடைய ரசிகர் இல்லையா? சரி, வெற்றி உண்டாகட்டும். அப்போது தலைவரை மட்டும் நீங்கள் படம் பார்த்து பார்த்து வளர்த்தி விடுதிய, நீங்களும் ஒரு வாய்ப்பு கேட்கலாம் நடிக்கிறதுக்கு.
நமக்கு வேண்டாம் அண்ணா,
வேண்டாம் இல்லையா? சரி, அப்போ வேற ஏதாவது முக்கிய செய்தி இருக்கா?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு செய்கை. வெற்றி உண்டாகட்டும். ஓகே சாமி, ஓகே.